ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் கிருபையின் ஊழிய மிஷனரிகளின் சார்பிலே வாழ்த்துகிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 21வது வசனம் சொல்லுகிறது, பரலோகத்திருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல். என கண்பானவர்களே, தேவனுடைய சித்தத்திலே ஒரு பகுதி வெளிப்படுத்தப்பட்ட தெய்வ சித்தம், மற்றொன்று வெளிப்படுத்தப்பட வேண்டிய தெய்வ சித்தம். வெளிப்படுத்தப்பட்ட தெய்வ சித்தம் என்பது என்ன? இந்த எழுதப்பட்ட தேவனுடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் வெளிப்படுத்தப்பட்ட தேவனுடைய சித்தம். வேதத்திலே ஆண்டவர் இயேசு சொல்லியிருக்கிற கட்டளைகள் ஒவ்வொன்றும் வெளிப்படுத்தப்பட்ட தெய்வ சித்தம் என்கிறதை நாம் மறந்து போகக்கூடாது. என கண்பானவர்களே, இந்த வேதத்தில் ஆண்டவர் இயேசு நம்மை பார்த்து சொல்லுகிறார். ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார். என கண்பானவர்களே, ஆண்டவர் நம்மை பார்த்து அவர் சொல்லுகிற வார்த்தையை வேதம் நமக்கு இங்கே சொல்லுகிறது. வேதத்தின் ஒவ்வொரு பகுதியையும் பாருங்கள். மத்தேயு 6ஆம் அதிகாரம் 15வது வசனம் சொல்லுகிறது, மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னியாதிருந்தால் உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களையும் மன்னியாதிருப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. இது ஆண்டவர் இயேசு நமக்கு வெளிப்படுத்தியிருக்கிற தெய்வ சித்தம். மன்னிக்கிற சுவாபம் நமக்குள்ளே இருக்கிறதா? குடும்பத்திற்குள்ளே மன்னிக்க கற்றுக்கொள்ளுங்கள். பெற்றோர் பிள்ளைகளை மன்னியுங்கள், பிள்ளைகள் பெற்றோரை மன்னியுங்கள், சகோதரர்கள் சகோதரர்களை, சகோதரிகள் சகோதரிகளை, சகோதரர் சகோதரிகளை, உங்களோடு உடன் பிறந்தவர்களை நீங்கள் மன்னியுங்கள். உங்களுடைய மாமியாரை மாமனாரை மன்னித்து பழகுங்கள். குடும்பம் என்பது ஆண்டவருடைய மன்னிப்பை பழகுகிற இடம். குடும்பத்திற்குள்ளே மன்னிக்க முடியாத ஒரு மனுஷன் வெளியே மன்னிக்க முடியாது. என கண்பானவர்களை, ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், மன்னியாத ஒரு மனுஷனை நான் மன்னிப்பதில்லை. இது வெளிப்படுத்தப்பட்ட தெய்வ சித்தம். உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுடைய பாவங்கள் பூரணமாய் மன்னிக்கப்பட கழுவப்பட நீங்கள் மற்றவர்களை மன்னிக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் எந்தெந்த பாவங்கள் மன்னிக்கப்பட முடியுமோ அவைகள் எல்லாவற்றையும் நீங்கள் மன்னித்தாக வேண்டும். எந்தெந்த மனுஷன் இயேசுவினால், எந்தெந்த மனுஷி இயேசுவினால் பாவம் கழுவப்பட்டு பரிசுத்தமாக்கப்பட முடியுமோ அவர்களை நீங்கள் மன்னித்து அவர்களோடு கூட சமாதானம் உள்ளவர்களாய் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். இயேசுவால் மன்னிக்க முடியாத பாவம் என்று ஒன்று இல்லை என்றால் உங்களால் மன்னிக்க முடியாதது என்று ஒன்றும் இருக்கக்கூடாது. இதுதானே உண்மை.
இந்த வெளிப்படுத்தப்பட்ட தெய்வ சித்தம், வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிற ஒவ்வொன்றும் வெளிப்படுத்தப்பட்ட தெய்வ சித்தம். அதற்கு நீங்கள் ஒப்பு கொடுங்கள். அதற்கு நீங்கள் ஒப்பு கொடுத்து நீங்கள் அந்த வசனத்தின்படி வாழ கற்றுக்கொள்ளுங்கள். இது நீங்கள் செய்து நிறைவேற்ற வேண்டியது. செய்வீர்களா? ஜெபிப்போம். அன்பின் பரம தகப்பனே, உம்மை நன்றியோடு நோக்கி பார்க்கிறோம். எங்கள் தேவன் எங்களோடு பேசி எங்களை உம்முடைய வசனத்தின்படி வாழ அழைக்கிறீர். உமக்கு நன்றி. இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
அன்பானவர்களே, உங்கள் ஜெப தேவைகளுக்கும் மேலதிக விவரங்களுக்கும் தொடர்பு கொள்ள வேண்டிய எங்கள் முகவரி: சகோதரர் B Porselvan Asir, கிருபையின் ஊழியங்கள், ஆபிரகாம் நகர், Periyanayagapuram, Thoothukudi 628101.